Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான மாங்காயை வச்சு ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கழுவிக்கிடுவோம். துவரம்பருப்பை நல்லா மூணு தடவை அலசிட்டு இப்போ வந்து அதை தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு அதை வந்து குக்கரில் போட்டுக்கிடுவோம். இப்போ குக்கரில் போட்டுட்டு இது வந்து பூண்டு பல் வந்து ஒரு ஆறு பல் போட்டுக்கிடுவோம். பூண்டு பல் ஆறு பல் போட்டுவிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிடுவோம். பெருங்காயத்தூள் போட்டுவிட்டு அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு அதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கிடுவோம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிடுவோம். நல்லெண்ணெய் விடும்போது அந்த மேலே வந்து பொங்கி வராமல் இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுவோம். விட்டுட்டு இப்போ நல்லா வேகிற வரைக்கும் ஒரு ஆறு விசில் வரட்டும். இப்போ பருப்பு வந்து வேகட்டும். இப்போ வந்து பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா மசிஞ்சிருக்கணும். இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்த பிறகு இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து கொஞ்சம் கடலை எண்ணெய் விட்டுக்கிடுவோம். கடலை எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கைப்பிடி, அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான காய்கள் வந்து கேரட்டு வந்து ஒரு ரெண்டு, முருங்கைக்காய் வந்து ஒரு ரெண்டு, மாங்காய் ஒன்று, அப்புறமா வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு மூணு கத்திரிக்காய். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். இதை போட்டுவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பிறகு தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி வந்து, இதுக்கு ரெண்டு தக்காளியே போதும். ஏன்னா மாங்காய் போடணும்ல, அதனால் புளிப்பாக இருக்கும். ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி போட்டாச்சு. இதையும் போட்டுவிட்டு ஓரளவுக்கு வதக்கிக்கிடுவோம். ரொம்பவும் நல்லா வதக்கணும்னு தேவையில்லை. இப்போ ஓரளவு வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ தண்ணியும் விட்டாச்சு. இப்போ தண்ணி விட்ட பிறகு இதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் வீட்டிலையே அரைச்சா குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்த பிறகு இதை நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா காயெல்லாம் வேகட்டும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்த பிறகு பார்ப்போம். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்திருக்கணும். இப்போ வெந்த பிறகு இதில் வந்து நம்ம பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து கேரட்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பு வெந்த பருப்பையும் இதில் சேர்த்துக்கிடுவோம்.
வெந்த பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து புளி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மாங்காயும் தக்காளியுமே இந்த புளிப்பை அந்த புளிப்பே நம்மளுக்கு போதும். இப்போ வந்து சாம்பார் வந்து நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாயில் கடலை எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிருவோம். கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிருவோம். சீரகம் வந்து ஒரு ஒரு முக்கால் அரை ஸ்பூன் போதும் இதுக்கு. போட்டுட்டு இது வந்து நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், மிளகாய் வத்தல் கொஞ்சம் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து நல்லா இது வந்து பொன்னிறமாக சிவக்க வறுத்துக்கிருவோம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அதையும் எடுத்து சாம்பாரில் கொட்டிக்கிருவோம். இப்போ வந்து ஒரு சுவையான சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் வந்து மாங்காய் முருங்கைக்காய் எல்லாம் போடுறதுனால டேஸ்ட்டும் நல்லா கூடுதலாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.